மக்களை, இன்றைக்கி நம்ம எந்த அரசியல் செய்தியை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்க போகிறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ரேவண்ணா, பிரிஜுவல் ரேவண்ணா அந்த ஆபாச பட சர்ச்சைகள் முழுக்க முழுக்க பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பெரிய லெவலில் அரசியல் போயிட்டுருக்கு. இந்த அரசியலை முன்னெடுத்து பிஜேபிக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய நரேட்டிவை தேசிய லெவலில் செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல பிஜேபி இருக்கிறதுனால பேசுபொருளை மாற்ற முயற்சியில் பிஜேபி தொடர்ச்சியாக ஈடுபட்டு இருந்தாங்க. பட்டு சரியான அந்த பேசுபொருள் கிடைக்கவே இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியோட அயலக பிரிவு தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்திக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய சாம் பிரிட்டாவோ அப்படிங்கிற ஒருத்தர் பேசின அந்த தோல் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வச்சு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு செக்கு வச்சிருக்காங்க. இந்த செக்கை காங்கிரஸ் கட்சி எப்படி எதிர்கொள்ள போகுது அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயம் இருந்துச்சு. ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் ராகுல் காந்தியோட ஆலோசகர் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே போயிருக்காரு. சொல்ல வேண்டியது பேச வேண்டியது உங்கள்கிட்ட நிறையா இருக்குது. இந்த செய்தியை பற்றி உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, சாம் பிரிட்டோடா அப்படிங்கிற ஒருத்தர் இந்திரா காந்தி காலத்திலேருந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மன்மோகன் சிங் காலகட்டத்தில் இந்தியாவோட உள்கட்டமைப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய லெவலில் மன்மோகன் சிங்க்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய பதவியில் இந்திய அரசாங்கம் சார்பில் நியமிக்கப்பட்டாங்க. அதற்கு முன்னாடி மன்மோகன் சிங் அவர்கள் பொறுப்பேற்ற காலகட்டத்திலேயே அறிவுசார் கழகம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு அமைப்பில் இவருக்கு வந்து பொறுப்பு கொடுத்தாங்க. ராஜீவ் காந்தி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த டெலிஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டெலிஃபோன் நெட்வொர்க்கு இந்தியா முழுக்க போய் சேர்றதுல இவரோட பங்களிப்பு மிக முக்கியமானதாக இருக்குது. ஸோ காங்கிரஸ் கட்சி இந்தியாவுக்கு இவர் நிறைய பங்களிப்பு ஆற்றிருக்கார், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்படி ஒரு ட்ராக் லைன் இவருக்கு இருந்துச்சுன்னா சர்ச்சைக்குரிய வகையில் சில விஷயங்களை பேட்டியில் தெரிவிக்கிறது அப்படிங்கிற இன்னொரு ட்ராக்கும் இவருக்கு இருக்குது. இதற்கு முன்னாடி கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பரம்பரை சொத்து வரி அப்படிங்கிற விஷயத்தை அமெரிக்காவை முன்னிறுத்தி இந்தியாவில் அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்தால் நல்லா இருக்கும், இந்த ஆலோசனைகளுக்குள்ளே நான் போக விரும்புகிறேன், இதை பற்றி மக்கள் விவாதிக்கிறதுக்கு நான் விரும்புகிறேன் அப்படிங்கிற சில கருத்துக்களை தெரிவித்தாங்க. அதை பிரதமர் நரேந்திர மோடி இந்து முஸ்லீம் சொத்து வரைக்கும் கொண்டு போய் வச்சு ஒரு அரசியல் நரேட்டிவை செட் பண்ணி பெரிய லெவலில் அரசியல் பேசினார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் மீண்டும் வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் வந்து இந்தியாவோட பன்முகத்தன்மை அப்படிங்கிறதுக்கு எவ்வளவோ உதாரணங்கள் சொல்லலாம்ல. இங்கே பார்த்தீங்கன்னா கலாச்சார மாறுபாடு இருக்குது, உடை மாறுபாடு இருக்குது, மொழி மாறுபாடு இருக்குது. இந்தியாவில் வந்து ஒரு பகுதியில் நிற்கிறதுக்கும் வேறு பகுதியில் நிற்கிறதுக்கும் பெரிய லெவலில் உங்களால் வேறுபாடுகளை உணர முடியும். ஆனால் இது எல்லாமே இருந்தும் நாங்கள் இந்தியர்களாக ஒற்றுமையாக இருக்கோம்னு சொல்லி ஏகப்பட்ட உதாரணங்களை சொல்லலாம். ஆனால் இந்த மனுஷன் எப்படிப்பட்ட உதாரணங்களை சொல்லியிருக்காருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்தியாவில் தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கா போன்று இருப்பாங்க, ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்க மாதிரி தென்னிந்தியர்கள் இருக்காங்க, கிழக்கில் இருக்கிறவங்க சீனாக்காரங்க மாதிரி இருக்காங்க, மேற்கில் இருக்கிறவங்க ஐரோப்பியர் மாதிரி இருக்காங்க, வடக்கில் இருக்கிறவங்க வெள்ளைக்காரங்கள் மாதிரி இருக்காங்க. ஸோ தோல் அடிப்படையில் இந்தியர்களை நான்கு வகையாக பிரிக்கலாம். அப்படி நான்கு வகையாக இந்தியர்களை பிரித்தாலும் இந்த இந்தியர்கள் வந்து ஒற்றுமையாக இருக்காங்க, ஒன்றா இருக்காங்க, உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்காங்க, ஜனநாயகத்தோட ஆணி வேற இந்தியா இருக்குது. ஸோ இந்தியாவோட பன்முகத்தன்மைக்கு இதை விட்டால் வேற எப்படி உதாரணங்களை சொல்ல முடியும்னு சொல்லி இந்தியர்கள் ஒற்றுமையாக இருக்காங்களான்னா ஒற்றுமையாக இருக்காங்க.
பல்வேறு கலாச்சார மாறுபாடுகள் இங்கே இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது, உடை மாறுபாடுகள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆனால் நிறத்தின் அடிப்படையில், உருவத்தின் அடிப்படையில் ஆனால் இவ்வளவு வேறுபாடுகள் இருக்குது. அப்படி இருந்தும் இந்தியர்கள் ஒற்றுமையாக இருக்காங்கன்னு சொல்லி பேசுறது எந்தளவு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமானதாக இருக்குது. ஸோ பெரிய லெவலில் காங்கிரஸ் கட்சியை இவரோட ஸ்டேட்மெண்ட்டை ஏற்றுக்கல. என்னதான் காங்கிரஸ் கட்சியோட மிக முக்கியமான தலைவராக இவர் இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இது அவரோட தனிப்பட்ட கருத்து, அவரோட கருத்துக்களை நாங்கள் உடன்படவே இல்லை, எங்களோட கூட்டணி கட்சிகளும் உடன்படவே இல்லை அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொன்னாங்க. கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா இவர் வந்து காங்கிரஸ் கட்சியோட செய்தி தொடர்பாளர் வந்து சில விஷயங்களை சொல்றாரு. இவர் அவரே முன் வந்து அவரோட அயலக பதவியை விட்டு விலகிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியோட காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இவர் இனிமே காங்கிரஸில் செயல்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சிக்கும் இந்தியாவுக்கும் பெரிய லெவலில் ஆலோசனை சொன்ன ஒருத்தர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தொடர்ச்சியாக பேசுனதுனால காங்கிரஸ் கட்சியிலேருந்து அவரே முன் வந்து விலகிட்டார். இவர் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசும்போது இவர் பேசுனது வெளியே தெரிய மாட்டேது மக்களே. இவர் இப்படி பேசுறான்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி பரம்பரை சொத்து வரியை எடுத்து பேசணும்னா பெரிய லெவலில் தேசிய லெவலில் பேசுபொருள் ஆகுது. இவர் இப்படி பேசிட்டான்னு சொல்லி தோல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இப்படி பேசிட்டாரு, இந்தியர்களை உருவம் அடிப்படையில் இப்படிப்பட்ட வேறுபாடுகளை புகுத்துறாரு அந்த மாதிரி சில விஷயங்களை பிரதமர் நரேந்திர மோடி தெலுங்கானா பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது அது பெரிய லெவலில் பேசு பொருளாக இருக்குது. பிரதமர் நரேந்திர மோடி என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நான் ரொம்ப காண்டில் இருக்கேன், செம கோபமாக இருக்கேன்னா, ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய தென்னிந்தியர்களை அரேபியர்கள்னு சொல்லிட்டார் ஒருத்தர். அரேபியர்களா இந்தியர்கள் எப்படி இருக்க முடியும்? ஒவ்வொரு இந்தியர்களும் இந்தியர்கள் தான். இந்தியர்களை உருவத்தின் அடிப்படையில் பல்வேறு நாட்டவராக பிரித்து பார்த்துட்டு இது பன்முகத்தன்மைன்னு சொல்ற உதாரணம் எப்படிப்பட்டதா இருக்கு அப்படிங்கிற சரமாரி கேள்விகளை கேட்டு ஜனாதிபதி முமுரு அவர்கள்லாம் உள்ளே இழுத்து, ஸோ தோல் அடிப்படையில் இந்த மாதிரி சிந்திக்கக்கூடியவங்க காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க, அதனால தான் இந்த பழங்குடியின பெருமை மிக்க மகளை தோற்கடிக்கிற முயற்சியில் ஈடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்லி பெரிய லெவலில் அரசியல் நரேட்டிவ் பண்ணிட்டார் இந்த சாணக்கிய மோடி அவர்கள். ஸோ மோடி அவர்களோட சாணக்கியத்தனம் காரணமாக முழுக்க முழுக்க இவர் பேசின விஷயத்தை வச்சு காங்கிரஸ் கட்சிக்கு செக்கு வைக்கிற முயற்சியில் தொடர்ந்து ஈடுபடுறதுனால இனி நம்ம வாயை திறந்தா சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி இவருக்கு அறிவுறுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கும்போது அவரே முன் வந்து தன்னோட பதவி விட்டு விலகிட்டாரு. இவர் இப்போ காங்கிரஸ் கட்சியோட அபிஷியல் உறுப்பினர் கிடையாது. இனி இவர் எதுவும் பேட்டிகள் கொடுத்தாரு, இந்த மாதிரி சில விஷயங்களை பேசினார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது காங்கிரஸ் கருத்தாக பார்க்கப்பட மாட்டாது, அவரோட தனிப்பட்ட கருத்தாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் பிரதமர் நரேந்திர மோடி அப்படிங்கிற ஒருத்தர் அவர் பேசின விஷயத்தை எடுத்து பெரிய லெவலில் அரசியல் பண்ணுற போது அந்த அரசியலோட தாக்கத்தை காங்கிரஸ் கட்சியால் சமாளிக்க முடியல. அதனால இவ்வளவு பெரிய ஒரு பதவியில் இருந்து இந்தியாவுக்கு இவ்வளவு தொண்டாற்றிய ஒருத்தர் ராஜினாமான்னு சொல்லும் போது பா கொடுத்துருப்பா போப்பா நீ முடியலப்பாங்களால அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ இருக்கிற காலத்தின் அடிப்படையில் இவருக்கு 83 வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். 83 வயசு ஆனதுனால இப்படிப்பட்ட கருத்துக்களை தெரிவிக்கிறாரா அப்படிங்கிறதும் தெரியல. ஒரு வயது முதிர்வு அப்படிங்கிறது ஒரு காரணமாக பெரிய லெவலில் சொல்லப்படுது. ஒரு காலகட்டத்தில் அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதாங்க இப்படி பேசிகிட்டு இருக்காரு. ஒரு காலகட்டத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அப்படிங்கிறதும் பெரிய லெவலில் இவரை பற்றி தேடி பார்க்கும்போது தெரியுது. ஸோ இனிமேல் ராகுல் காந்தி வெளிநாட்டு பயணங்கள் போகும்போது இவரோட தலையீடு இருக்காது. ஏன்னா ராகுல் காந்தியோட வெளிநாட்டு பயணங்களை முழுமையாக திட்டமிடுறது இவர் தான் அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்லப்படுது. அந்த வெளிநாட்டு பயணங்களில் முழுக்க முழுக்க அவர் பக்கத்திலே இவர் இருப்பார். அப்படிப்பட்ட புகைப்படங்கள்லாம் பெரிய லெவலில் வெளிவரும். இனிமேல் அந்த புகைப்படங்கள்லாம் வெளிவராது. ஏன்னா இவர் இப்போ கட்சியை விட்டு நீக்கப்படல, இவரே விலகிட்டார். இவர் விலகுனதுனால அயலக பொறுப்புக்கு வேற ஒருத்தவங்களை போடுவாங்க. இனிமேல் அவங்க தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாங்க. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அப்படிங்கிற அந்த ஒற்றை மனிதர்னால அவரோட ஸ்டேட்மெண்ட் காரணமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் மிக முக்கியமான மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத அந்த செய்தியில் நம்ம சொல்ல வர்றது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.